2014 மற்றும் 2019 மக்களவைத் தேர்தலில் பிஜேபி என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்று நரேந்திர மோடி தலைமையிலான பிஜேபி ஆட்சி கடந்த 10 வருடங்களாக நடந்து கொண்டிருந்தது. கடந்த 10 வருடங்களாக மக்களுக்கு விரோதமான ஆட்சி நடந்ததாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வந்தன. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை சிதைக்கும் வேலையில் பாஜக ஈடுபட்டு வருகிறது. மக்களை பிரித்தாளும் வகையில் சிஏஏ சட்டத்தை அமுல்படுத்த முயற்சிக்கிறது. இது தவிர இடி, சிபிஐ, என்ஐஏ போன்ற புலனாய்வு நிறுவனங்களை எதிர்க்கட்சி தலைவர்கள் மீது ஏவி அவர்களை சிறைக்கு அனுப்ப பார்க்கிறது. மேலும் டீசல், பெட்ரோல் விலை, கேஸ் விலை அனைத்தும் உயர்த்தப்பட்டு மக்களின் அன்றாட வாழ்க்கை படு கஷ்டத்துக்குள்ளாக்கப்பட்டது. மன்னர் ஆட்சி காலத்தில் நுழைவு வரி வசூலிப்பது போல் தற்போது நெடுஞ்சாலைகளில் டோல்கேட் என்ற நுழைவு வாயில்கள் அமைக்கப்பட்டு ஊருக்குள் நுழைவதற்கு சுங்க கட்டணம் செலுத்த வேண்டும் என்று வசூலிக்கப்பட்டு வருகிறது. அதுவும் வருடா வருடத்திற்கு உயர்ந்து கொண்டு வருகிறது. இதன் மூலமும் டீசல் விலை, காய்கறி விலை, அத்தியாவசிய பொருட்கள் விலை உயர காரணமாக உள்ளது என்று எதிர்க்கட்சிகளும் நடுநிலைவாதிகளும் வாதிட்டு வருகின்றனர். மேலும் ராகுல் காந்தி எம்பி பதவி பறிக்கப்பட்டது. அரவிந்த் கெஜ்ரிவால் சிறைக்கு அனுப்பப்பட்டார். இப்படி எதிர்க்கட்சி தலைவர்கள் பல்வேறு இன்னல்களை அனுபவித்து வருகின்றனர். இவற்றிற்கெல்லாம் 2024ஆம் ஆண்டு நடக்கும் மக்களவைத் தேர்தல் பாஜகவுக்கு பாடம் புகட்டும் என்று கூறப்பட்டு வந்தது. ஆனால் 2024ஆம் ஆண்டு நடக்கும் மக்களவைத் தேர்தலில் பிஜேபி 400 இடங்களுக்கு மேல் வெற்றி பெறும் என்று பிரதமர் மோடி கூறினார். அதையே பிஜேபி தலைவர்கள் வழிமொழிந்தனர். மோடி கூறிய பிறகு அதற்கு ஆட்சேபம் ஏது? தேர்தல் நடந்த பிறகு வெளிவந்த கருத்து கணிப்புகள் மோடி என்ன சொன்னாரோ அதையே திருப்பி சொல்லும் வகையில் கருத்து கணிப்புகள் இடம்பெற்றன. மோடி ஊடகங்கள் 371 இடங்களில் பிஜேபி வெற்றி பெறும் என்று கூறியது. இந்தியா கூட்டணி 125 முதல் 150 இடங்களை மட்டுமே பெறும் என்று கணித்தது. இந்த கணிப்பு மக்களுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் பெரும் அதிர்ச்சியை தந்தது. இது கருத்து கணிப்பல்ல, மோடி கணிப்பு என்று விமர்சித்தனர். மேலும் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி கூறும்போது இந்த கருத்து கணிப்பை புறக்கணிக்கிறோம், இது மோடி கணிப்பு என்று கூறினார். இந்த நிலையில்தான் ஜூன் 4ஆம் தேதி இன்று மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவுகள் எண்ணிக்கை தொடங்கி நடந்து வருகிறது. இந்த தொடக்கமே மோடி மீடியாக்கள் சொன்ன கருத்து கணிப்புகளை உடைத்து நொறுக்கும் கணிப்புகளாக அமைந்துவிட்டன என்பதுதான் நிஜம். பிஜேபி தனிப்பட்ட முறையில் 240 இடங்களை கூட பெற முடியாமல் 1 மணி 30 நிமிடம் வரை தவித்துக் கொண்டிருந்தது. ஆனால் இந்தியா கூட்டணி மோடியா மீடியாக்கள் கணித்த கணிப்புகளை விட 2 மடங்கு அதிகமாக உச்சத்துக்கு சென்று ஏன் ஆட்சி கூட அமைக்க முடியும் என்ற நிலையை எட்டியிருக்கிறது. ஆனால் ஆட்சி அமைப்பது யார் என்பது இன்னும் சில மணி நேரத்திற்கு பிறகுதான் முடிவு தெரியும். போது யார் ஆட்சி அமைப்பது என்ற நிலை மதில் மேல் பூனையாக இருக்கிறது. பிஜேபி தரப்பில் கூறும்போது மோடி தலைமையில் மீண்டும் மூன்றாவது முறையாக ஆட்சி அமையும் என்று கூறி வருகின்றனர்.